ஸ்போர்ட்ஸ் கோட்டாவில் வந்து காலேஜில் சீட் ஃப்ரீயாக வாங்கலாம் அப்படிங்கிறது உங்களுக்கு தெரிஞ்சிருக்கும். இதே மாதிரி வந்து ப்ரைவேட் காலேஜஸ் நிறைய இதில் வந்து ஸ்போர்ட்ஸ் பர்சன்ஸ்க்கு வந்து ஃப்ரீ சீட், ஃப்ரீ அகாமடேஷன், அதுக்கப்புறம் ஃப்ரீ ட்ரைனிங், ஃபுட்டுன்னு எல்லாமே கொடுத்துட்டு இருந்தாங்க. ஆனால் இப்போ ரீசெண்ட் டைம்ஸில் வந்து நிறைய காலேஜஸில் இந்த மாதிரி அத்லீட்ஸ்க்கு சீட்டு ஃப்ரீயாக கொடுக்கறதுக்கும் சலுகைகள் கொடுக்கறதுக்கும் யோசிக்கிறாங்க. ஏன் அப்படின்னு சொல்லிட்டு என்னோட கோச் கிட்ட பற்றி பேசும்போது சில விஷயங்கள் நான் கேள்விப்பட்டேன், அதை உங்ககிட்ட வந்து ஷேர் பண்ணுறேன். ஃபஸ்ட்டு மோஸ்ட் இம்பார்ட்டன்ட் திங் என்ன தெரியுமா? நிறைய ஸ்டூடெண்ட்ஸ் வந்து லைக் சின்ன வயசில் வந்து ப்ராப்பரான கைடன்ஸ் இல்லாமல் ஸ்போர்ட்ஸ்னால் என்னன்னே தெரியாமல் தான் மோஸ்ட் ஆஃப் the people வளர்றாங்க. ஸோ ஒரு குறிப்பிட்ட ஸ்டேஜ் தாண்டி வரும்போது ரேண்டமாக ஏதாவது ஒரு பிடி சார் கண்ணில் பட்டு உனக்கு வந்து இன்பில்டாகவே நல்லா டேலண்ட் இருக்குது அப்படிங்கிற மாதிரி யாரோ பர்சுவேட் பண்ணுறதுனால ஸ்போர்ட்ஸுக்குள்ளே வராங்க. ஸோ இந்த மாதிரிப்பட்ட பீப்புள் இருக்காங்க. நேச்சுரலாக ஸ்கில் இருக்கும், பட் பல வருஷமாக அவங்களுக்கு ஸ்கில் இருக்குன்னே தெரியாமல் வாழ்ந்துட்டு இருந்திருப்பாங்க. யாரோ ஒருத்தரோட ஒரு நல்ல மனிதரோட கண்ணில் பட்டு இவங்களோட ஸ்கில் வெளியில் கொண்டு வர ஆரம்பிக்கப்படுதுன்னு வச்சுப்போமே. இப்படி வளர்ந்து வந்துட்டு இருக்கிற இந்த அத்லீட்ஸ் வந்து ஒரு பாயிண்ட்ல என்ன பண்ண ஆரம்பிக்கிறாங்கன்னா நிறைய லைக் முட்டாள்தனமான டிசிஷன்ஸ் எடுக்கிறாங்க. லைக் ஃபார் எக்ஸாம்பிள், ஓகே நம்ம இந்த நிலைமைக்கு இருக்கிறதுக்கு காரணம் நம்மளோட ஸ்கில் தான் அப்படிங்கிற மாதிரி ஒரு தெனாவட்டா என்னன்னு எனக்கு தெரியல. மோஸ்ட் ஆஃப் the people என்னன்னா, நான் லைக் ஒழுங்காக ப்ராக்டிஸ் பண்ணலைன்னா கூட நான் வந்து சர்வை பண்ணிடுவேன், என்னால் பீக்கில் இருக்க முடியும்னு சொல்லிட்டு பாதி நேரம் ஒழுங்காக ஒர்க் அவுட் பண்ண போகிறது கிடையாது. ஒரு ஊர் பேர் தெரியாத லைக் அதாவது ஒரு சராசரியான ஒரு ஹியூமன் பீயிங்கை வந்து மோஸ்ட் ஆஃப் the people கண்டுக்க மாட்டாங்க அப்படிங்கிற மாதிரி இருக்கும். பட் இந்த நபர்கள் வந்து ட்ரைனிங் வாங்கி ஒவ்வொரு காம்படிஷன்ஸில் நல்லா பெர்ஃபார்ம் பண்ணும்போது நிறைய பேர் அவங்கள அட்மயர் பண்ணுவாங்க. ஸோ இதை பார்க்கும்போது அவங்களுக்கு என்னென்னா நம்ம தான் மெயின் கேரக்டர், நம்மளாம் ஹீரோ அப்படிங்கிற ஒரு தாட் மண்டியில் ஏறுது. இது ஒரு பெரிய பிரச்சனை. இது இருக்கிறதுனால என்ன பண்ணுறோம், ஊர் சுற்ற ஆரம்பிக்கிறாங்க, கெத்து காட்டணுங்கிறதுக்காக காம்படிஷன்ஸ் அண்ட் லைக் ட்ரைனிங்கில் ஃபோக்கஸ் பண்ணுறது கிடையாது. இது நிறைய அத்லீட்ஸ் வந்து நாசமாக போகிறதுக்கு முக்கியமான ஒரு காரணம். இன்னும் சில பேர் என்ன பண்ணிட்டு இருக்காங்க அப்படின்னு சொல்லி பார்த்தீங்கன்னா, லைக் அகைன் லைக் நிறைய கோச்சஸும் சரி, நிறைய பிடி சார்ஸும் சரி, அவங்களோட இன்டென்ஷன் என்னன்னா இந்த பையன்கிட்ட இன்டர்னலாக நிறைய டேலண்ட் இருக்குது, இதை வெளியில் கொண்டு வந்தால் இவன் ஒரு நாள் இந்தியாக்காக ஓடுவான், இந்தியாக்காக ஏதாவது பண்ணுவான் அப்படிங்கிற மாதிரி எல்லாரோட ட்ரீம்ஸும் இப்படி தான் இருந்துட்டு இருக்கும். பட் இன்னும் சில கேட்டகரி ஆஃப் இந்த பீப்புள்ஸ் இருக்காங்களே, இந்த அத்லீட்ஸ் என்ன பண்ணுறாங்கன்னா லைக் நிறைய அழிஞ்சு போன அத்லீட்ஸோட எக்ஸாம்பிள்ஸ் வச்சு நான் சொல்கிறேன். என்ன பண்ணுறாங்கன்னா, ஓகே நம்ம ஒரு பாயிண்ட்ல க்ரோ ஆகி இருந்திருக்கோம், நம்மளை நிறைய பேர் அட்மையர் பண்ணுறாங்க அப்படின்னு சொல்லிட்டு ரிலேஷன்ஷிப்புக்குள்ளே போக ஆரம்பிக்கிறாங்க. லைக் இந்த லவ், நான் லவ்லாம் தப்புன்னுலாம் சொல்லலை, பட் நான் சொல்கிறது கேளுங்க. ஸோ இந்த பாயிண்ட்டுக்குள்ளே போனதுக்கப்புறம் ஒரு பாயிண்ட் இந்த பொண்ணு வந்து நிற்குது, உனக்கு நான் முக்கியமா இல்லை இந்த ஸ்போர்ட்ஸ் முக்கியமானு சொல்லி கேட்க, அந்த பையன் வந்து எனக்கு நீதாமா முக்கியம்னு சொல்லிட்டு மொத்தமாக ஸ்போர்ட்ஸை இழுத்து மூடிட்டு ஏதோ ஒரு ஊரில் ஏதோ ஒரு வேலையை பார்த்துட்டு போக ஆரம்பிச்சிடாங்கிற மாதிரி இருக்கும். இந்த கதையை வந்து நான் ஃபஸ்ட்டு டைம்லாம் கேள்விப்படல, நான் பல வருஷமாக ரிப்பீட்டடாக இதை திருப்பி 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 பார்த்துட்டு இருக்கேன். நிறைய கோச்சஸ் வந்து லைக் இப்போ யோசிக்கிறாங்க, இவன் கிட்ட உண்மையிலே நல்ல டேலண்ட் இருக்குது, பட் இவனை நான் நம்பி ட்ரைனிங் கொடுக்க முடியுமா, கொடுத்தா இவன் கடைசி வரைக்கும் லைக் ஸ்போர்ட்ஸை ஃபாலோ பண்ணுவானா, இல்லை ஏதாவது ஒரு வேலை கிடைச்சா போதும்னு சொல்லிட்டு வேலைக்கு பின்னாடி ஓடுவானா அப்படிங்கிற ஒரு தாட்டும் நிறைய கோச்சஸ்க்கு இப்போ இருக்குது அப்படிங்கிற மாதிரி கேள்விப்பட்டேன். சில பேருக்கு வந்து ஸ்போர்ட்ஸ் வந்து ஒரு way of escaping their life அப்படிங்கிற மாதிரி இருக்குது. பட் கோச்சோட பெர்ஸ்பெக்டிவ் இருந்து யோசிச்சு பாருங்களேன், அவங்களுக்கு உண்மையிலேயே இந்த மாதிரிப்பட்ட பசங்களுக்கு ட்ரைனிங் கொடுக்க தோணுமா அப்படிங்கிறதையும் திங்க் பண்ணி பாருங்கள். அண்ட் what you say அப்படிங்கிறத கமெண்ட்ஸ் கமெண்ட் பண்ணுங்கள்.